கோவை விமான நிலையம் பின்புறமுள்ள காலி இடத்தில் தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பல்வேறு கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். அப்பொழுது மேடையில் பேசிய நிர்வாகிகள் திமுக அரசையும் முதலமைச்சரையும் விமர்சித்தனர். குறிப்பாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக கூறிய அவர்கள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து அதிகரித்து இருப்பதாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் முதலமைச்சரானால் பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என தெரிவித்தனர். இதுகுறித்து பேட்டியளித்த கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத், கடந்த நான்கு வருடங்களாக இந்த ஆட்சியில் எந்த நன்மைகளும் மக்களுக்கு செய்து தரப்படவில்லை என்றும் அறுபத்தாறு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். மூன்று பேரை சுட்டுப்பிடித்த விஷயம் வரவேற்கப்பட்டாலும் தமிழகத்தில் பல்வேறு சம்பவங்களுக்கு வழக்கு பதிவு செய்யவில்லை என்று புள்ளி விவரங்கள் கூறுவதாக தெரிவித்தார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த கட்சி சோர்வடைந்து விட்டதாக பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறித்தான கேள்விக்கு அந்த கருத்து தவறான கருத்து என்றும் அந்த மக்களுக்காக நாங்கள் இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அமைதியாக இருந்தோம், சோர்வடையவில்லை என தெரிவித்தார். அதிமுக கட்சியினர் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் பெப்பர் ஸ்பிரே போன்றவற்றை வழங்கி வருவது குறித்தான கேள்விக்கு அவர்களுடைய விருப்பம் என்றும் நாங்கள் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறோம் என கூறினார்.
ஆனா இப்ப பெண்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறது உங்க ஆட்சியுடைய லட்சியமா? சொல்லுங்க முதல்வரே. பெரியாரோட கொள்கைக்கு நேருமாறா இருக்கு இந்த திமுக அரசு நடந்தது. இன்னும் எத்தனை நாளைக்கு பெரியார் பேரை விளம்பரத்துக்காக மட்டுமே பயன்படுத்துவீங்க? திமுக ஆட்சினால தமிழ்நாட்டுல தாதாசம் அதிகமாவே இருக்கு. எப்பயுமே நம்ம சொத்து எப்ப வேணாலும் பறி போயிரும். நம்ம வீட்டுல இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற நிலைமையில தான் மக்கள் எப்பயுமே பயந்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் கடந்த பத்து வருஷமாவே இந்த ஆட்சியை மக்கள் வரவிடாம பாத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க அப்பவே அப்படி. சரி, இப்பதான் திருந்திருப்பாங்கன்னு பார்த்தா திமுகவாவது திருந்ததாவது. அதான் திமுக திருந்ததாவதுங்கிற மாதிரி இன்னும் மோசமா நடந்துகிட்டு தான் இருக்குது. போன தடவையாவது பத்து வருஷம் தான் உங்களுக்கு வனவாசம். இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்க எப்பவுமே ஆட்சிக்கு வர முடியாது. இதை குறிச்சு வச்சுக்கோங்க, இதை குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறம் நீங்க எப்பவுமே ஆட்சிக்கு வர முடியாது திமுக அரசு. ஆனா ஒவ்வொரு வீட்டையும் தாங்கி நிக்கிறவர் தான் வேர் சொல்லுதான் அது. ஆனா அந்த மதிப்புமிக்க வார்த்தைய உங்க விளம்பர மோகத்துக்காக பயன்படுத்துறீங்களே. சரி, அந்த அப்பாவோட கடமையை கொஞ்சமா செஞ்சிருக்கீங்களா?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி உங்க மக தானே?
ஆமா.
வெளிப்படையா ஏன் விசாரணை நடக்கல? கோயம்புத்தூர்ல பாதிக்கப்பட்ட மாணவி உங்க மக தானே?
ஆமா.
ஏன் இந்த சம்பவம் நடக்காம உங்களை தடுக்க முடியல?
முடியல.
உங்க வெற்று விளம்பர அரசியலுக்கு எங்கள் பெண்கள் தொடர்ந்து பாதிக்கப்படணுமா?
படணுமா?
இந்த மக்களோட கண் இருக்கு, நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும் ஸ்டாலின் சார்.
கண்டிப்பா சொல்லணும்.
இந்த மகள்களோட கண் இருக்கு, நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும் ஸ்டாலின் சார்.
பதில் சொல்லியே ஆகணும்.
அதற்காக நான் நெருங்கிருச்சு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு சதவீதம் உயர்ந்து இருக்குது. ஆனா இதே வந்து அவங்க மேடையில பேசும் பொழுது ஆக இது பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு இதை முதல்ல முழங்கிட்டே போயிருவாரு. இது நம்ம பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்காக நம்ம குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். அதனால நம்ம அது இன்னொரு தடவை இன்னொரு பொதுக்கூட்டத்தை பத்தி நிறைய பேசலாம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்திலேயே தமிழக அரசு ஒன்னும் பண்ணல. அதனாலதான் உச்ச நீதிமன்றம் தான் வந்து அந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சது. அந்த குழுவையாவது சுதந்திரமா செயல்பட விட்டாங்களா? விசாரணை அதிகாரி ஒருத்தர் ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டாரு. அதற்கு இந்த அரசாங்கம் கொடுத்த அழுத்தம் தான் காரணம்னு பல ஊடகங்களே அந்த நேரத்தில் செய்திகளை வெளியிட்டுச்சு. இப்ப வரைக்கும் இந்த விவகாரத்துல பல கேள்விகளுக்கு பதிலே இல்லை. மக்களை எவ்வளவு அலட்சியமா நடத்தி இந்த திமுக அரசு செயல்பட்டு இருக்குது. எவ்வளவு தைரியம் இந்த அரசுக்கு போ. இனியும் நீங்க மக்களை அலட்சியமா எடுக்க முடியாது முதல்வர் அவர்களே. அவங்களுக்காக நாங்க இருக்கிறோம். தமிழக வெற்றிக்காக இருக்குது. நியூஸ் பேப்பர்ல முதல் பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியோட சாதனைன்னு சொல்லிட்டு ஒரு முழு பக்கம் விளம்பரம் கொடுப்பாங்க. ஆனா உண்மையில சொல்ல போனா முதல் பக்கத்துல இருக்கிறது வந்து இந்த சாதனை, இந்த ஆட்சியோட சாதனை கிடையாது. அடுத்தடுத்து வர பக்கங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆட்சியோட சாதனை. அதாவது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் இந்த ஆட்சியோட செயல்பாடுகளாக இருந்துட்டு இருக்குது. இதுதான் இந்த ஆட்சியோட லட்சணமாக இருந்துட்டு இருக்குது. கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகரம் மற்றும் பகுதி கிளை கழக சேர்ந்த கழக தோழர்கள் தோழிகள் திரளான கலந்துட்டு இந்த எங்களுடைய எதிர்ப்பு குரலையும் எங்களுக்கு கண்டன கோஷங்களையும் இன்று நாங்கள் பதிவு செஞ்சோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில, இத்தனை வருஷ கால ஆட்சியில, இந்த நான்கு வருட கால ஆட்சியில இவங்களுடைய இவங்க நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யல. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு வருட கால ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்டத்தட்ட பதி அறுபத்தி ஆறு சதவீதம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்களை பெண்கள் வன்கொடுமை கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீதத்துக்கு மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதெல்லாம் கண்டித்தும் மேலும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கிலையும் வந்து சரியான முறையில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம்.
சம்பவம் நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். காவல்துறை நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, கடந்த நான்கு வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீத குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறுபத்தாறு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. இதற்கு என்ன பதில்? இன்னைக்கு இந்த மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க, ஓகே, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் வழக்கு போட வழக்கு போடாத பல கேசுகள் இருக்குன்னு வந்து பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த ஆட்சியாளருக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? ம்
இப்ப கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் வந்து சோர்வடைந்து விட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து இந்த நீங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க, இது எப்படி, அது என்ன?
கிட்டத்தட்ட ஒன்றரை மாசங்களுக்கு பிறகு நீங்க வந்திருக்கீங்க.
இல்லை, நிச்சயமாக அது வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது சார். நாங்கள் சோர்வடையலை. அந்த மக்களுடைய நாற்பத்தேழு பேருக்கு, அந்த மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களோட குடும்பம் தான். தளபதி அவர் சொன்னது போல எங்களோட குடும்பம் தான். அவங்களுடைய மறைவுக்கு நாங்கள் இரங்கல் செலுத்துவது போல நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் துக்கத்தில் இருந்தனால நாங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தோம். அதே சமயத்தில் இப்போ சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அதில் தளபதி அவர்கள் சொன்னது போல எங்களுக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அதனால் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் நாங்கள் ஒன்றரை மாதம் நீங்கள் சொன்னது போல் நாங்கள் எந்த இடத்துலையும் சோர்வடைய கிடையாது, நாங்கள் பின்வாங்க கிடையாது. தமிழக வெற்றிகளை என்றைக்குமே மக்களோட இருப்போம், மக்களோட பயணித்துக் கொண்டே இருப்போம். இன்னும் வரும் காலங்களில் மக்களோட மட்டும்தான் நாங்கள் பயணம் செய்ய போகிறோங்கிறது தெரிவித்துக்கிறோம்.
அதிமுக பாஜக போன்ற எதிர்கட்சிகள் வந்து பெண்களுக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் வந்து பெண்களுக்கு ஆதரவாக போராடும் போது எந்த மாதிரியான இந்த விழிப்புணர்வு எடுத்துட்டு போறாங்க?
இல்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இது வந்து இதை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பல. ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறது ஒரு நம்பிக்கை. வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி ஆட்சி வரும். பெண்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுக்குமே நல்ல ஆட்சி தளபதி தருவார்கள் நம்பிக்கை நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் அதை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பல. மற்றது
அந்த பெப்பர் ஸ்ப்ரே பொறுப்பு கொடுக்கறது எப்படி பாக்குறீங்க? அதாவது
இல்ல இல்ல விமர்சனம் இல்லைங்க, அது அவங்களோட விருப்பம்.
நல்ல விஷயம்
அது அவங்க வந்து பெண்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய வழிமுறைகள் ஒவ்வொருத்தங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க, ஒவ்வொரு வழிமுறைகள் யூஸ் பண்ணாங்க. பெண்களுக்கு அவங்க சொல்ற பெப்பர் ஸ்ப்ரேங்க இன்னைக்கு பெண்களை வச்சுக்கணுங்கிற சில பேர் சொல்றாங்க. ஸோ அதுவும் கூட அது அவங்களுடைய முடிவா இருக்கலாம். அதை பத்தி விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை.
இன்னொரு வார்த்தை கடைசியா குறிப்பிட்டீங்க, இனி ஆறு மாசம் இருக்கு எல்லாரும் பாதுகாப்பா இருங்கன்ட்டு. எதை குறிப்பிட்டு நீங்க?
இல்லை, இத்தனை நாள் இந்த நான்கு வருட காலங்கள்ல மக்கள் பண்ற துன்பத்தையும் அவங்க இன்னைக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து நாங்கள் இந்த நாலரை வருஷ காலங்கள் நான் பார்த்துட்டோம். அதனால நிச்சயமா இனி இருக்கக்கூடிய ஆறு மாத காலங்கள் இன்னும் நாங்கள் எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வு இருக்கும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
கோவையில ட்ரோன் பறக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அறிவுறுத்தல் கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ட்ரோன் பறக்க முடியும். கடந்த முறை இதே மாதிரி ட்ரோன் பறக்க விட்டாங்க.
இல்லை இல்லை இந்த ட்ரோன் வந்து எங்களோடது கிடையாதுங்க. இந்த இந்த ட்ரோன் எங்களது கிடையாதுங்க. நாங்கள் பதிவு நாங்கள் கேட்டால் இல்லைன்னு சொன்னாங்க, ரெட் ஜோன் சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பறக்க விடலை. எங்களோட நீங்கள் பாருங்க சேட்டலைட்டில் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதுக்குண்டான இன்னைக்கு அனைத்து வசதிகளுமே இன்னைக்கு இருக்குது. காவல்துறையிட்ட யார் பறக்க விட்டாங்க முதற்கொண்டு இருக்கும். ஸோ எங்களோடது கிடையாது. நாங்கள் பதிவு நாங்கள் கேட்ட ட்ரோன் கிடையாது. அங்கே இல்லைன்னு சொன்னோம்னா நாங்கள் நிறுத்திட்டோம்.
நன்றி.
Thank you sir.